Kolkata doctor கேஸ்ல இன்னமும் வந்துட்டு என்ன என்ன என்னன்னு எல்லாரும் மண்டை காயிற மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பட் ஸ்டில் என்னங்க ரெமெடி, என்னதான் நியூஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உருப்புற மாதிரி சொல்ற அளவுக்கு இது வந்திருக்குன்னு சொல்ற அளவுக்கு சத்தியமா ஒண்ணுமே நடக்கல. டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து அகைன் அண்ட் அகைன் நீங்க வந்து எங்களை ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடாது, நீ பண்ணாத நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாங்க பண்ணிக்கிட்டே தாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போராடிட்டே இருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன தீபிகா. ஸோ இப்போ என்ன நடக்குது, கரண்டா என்ன நடக்குது அப்படின்னா, டாக்டர்ஸ் கிட்ட வந்துட்டு சிஎம் நானே கூட ரிசைன் பண்ணிடுறேன், தயவு செஞ்சு வாங்க, உங்களால இது வரைக்கும் 29 உயிர் போயிருக்குங்க, டாக்டர்ஸ் ஒழுங்கா போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்காத காரணத்தினால ப்ரொட்டஸ்ட் இன்னும் பண்ணிட்டே இருக்கிறதுனால அங்க நிறைய உயிர்கள் பாதிக்கப்படுது, ப்ளீஸ் பொதுமக்களுக்காக எங்களுக்காக தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்களுடைய ஒர்க்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களாலாம் போகவே முடியாது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியுதுல, இவ்வளவு உயிர் போறது தெரியுதுல, அப்போ எங்களுக்கான நியாயத்தை கொடுக்கலாம்ல அப்படின்னு டாக்டர்ஸ், அதாவது படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே ஸ்டில் ப்ரொட்டஸ்ட்ல இருந்துட்டு தான் இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்கும் அவங்க கேட்டுட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, எங்களுக்கு நியாயப்படி டிரான்ஸ்பரண்டா அங்க யாரு திருட, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் தெரியணும். அண்ட் இது வரைக்கும் ஆர்ஜிகர் மருத்துவமனையில இந்த ஒரு இஷ்யூ இல்ல, எக்கச்சக்க இஷ்யூஸ் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் அக்யூஸ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கணும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் வந்துட்டு பல விஷயங்கள் நடந்திருக்கு, நீங்க எங்ககிட்ட மறைச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா எங்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நாங்க போராடி தான் வாங்கணும்ன்ற இருக்கிற சுச்சுவேஷன்ல எங்க மேல எந்த ஆக்ஷன்ஸும் நீங்க எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னா நாங்க வந்து பேசுற விஷயத்த லைவா எல்லாருக்குமே இன்ட்ராக்ட் பண்ற மாதிரி நீங்க எல்லாருக்கும் வீடியோவா நீங்க வெளியிடணும். ஸோ that நாங்க வந்து உங்ககிட்ட பேசுவோம். ஏன்னா எங்களை நீங்க மாத்தி எங்களை மைண்ட் வாஷ் பண்ணி நீங்க பிரெயின் எல்லாம் டோட்டலா கொலாப்ஸ் பண்ணி போங்க உங்க ஒர்க்குக்குன்னு கூட நீங்க அனுப்பிச்சிடுவீங்க. எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸோ எந்த இன்டரப்ட்ஸும் இல்லாம நாங்க தெளிவா நாங்க எங்களுடைய ஒர்க்கை பண்ணணும், நாங்க ப்ரொட்டஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னா நீங்க நாங்க கேட்கிற கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றணும். அண்ட் நாங்க பேசுற விஷயங்கள் கவர்மெண்ட் கூட என்ன, அரசியல்வாதிகள் கூட என்னன்றத பொதுமக்கள் எல்லாருமே பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் நீங்க பண்ணுங்க, எங்களுக்காக பண்ணீங்கன்னா நாங்க வந்து இதை முடிச்சிடுறோன்றாங்க. ஆனா இந்த இறந்து போன பொண்ணுடைய உடவை பத்தி என்ன ஆச்சு, அவங்களோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, உங்கள்கிட்ட நான் பேசணும் அவ்வளவுதானே, வாங்க அப்படின்னு சிஎம் வந்து கூப்பிட்டதாகவும் இந்த தரப்புல இருந்து ஒரு 5-6 பேர் போயிருக்கிறதாகவும், அங்க போனதுக்கு அப்புறம் உள்ள வாங்க, டீ குடிங்க, மழை வருது, அது இது அது இதுன்னு சொல்லி உள்ள கூப்பிட்டுருக்காங்க. பட் நாங்க வந்து எங்களுக்கு கரெக்டா கேமராஸ்லாம் இல்லாம நாங்க உள்ளே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா போனவங்க நாங்க போவே மாட்டோம்னு சொல்லிட்டு திரும்ப பேக் ஆயிருக்காங்க. பேக் டு ப்ரொடெஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இதற்கான தீர்ப்பு என்ன அப்படின்னு ஒரு பக்கமும் ஒண்ணுமே தெரியல. சிபிஐ சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு நிறைய கொடுத்த டாக்குமெண்ட்ஸ்ல இது எங்க லைக் இவங்களுக்கு வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முன்னாடி கொடுத்த செலான்ஸ் எங்க, இந்த பில்ஸ் எங்கன்னு பல கொஸ்டின் நிறைய இடத்துல எங்கெங்கேயோ ஏதேதோ பிச்சு புடுங்கி தடுமாறி இருக்கு. நிறைய மிஸ் அவுட்டும் ஆயிருக்கு. இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு தெளிவாக கொடுங்கன்னு திரும்பவும் கொஞ்சம் கேஸை தள்ளி வச்சதாகவும், டீட்டெயில் எனக்கு டோட்டலா இருந்தா மட்டும்தான் நான் கேஸ் பார்ப்பேன், எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜஸ் சொன்னதாகவும் இருக்கு தகவல். அண்ட் இப்போ வரைக்கும் இருக்கிற அப்டேட் இதுதான். இதை தாண்டி இன்னும் வந்து தெளிவான விஷயங்கள் வரல. எவ்வளோ டேஸ் ஆச்சு? ஒரு 35 டேஸ் மேல இருக்குமா? இன்னும் நம்மளுக்கு எதுவுமே நடக்கல. ஆனா இதுக்கு பின்னாடி எவ்வளவோ பேர் இருக்காங்க தெரியுதா? சஞ்சய் ராய்னு ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அக்யூஸ்டா இல்ல. அடுத்து சந்தீப் கோஷ் அப்படின்னு அந்த பிரின்சிபல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நோண்டி இருப்பாங்க, எல்லா விஷயமும் வெளில வந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்டிருக்கு இந்த விஷயம்ன்றது தெளிவா இருக்கு, ஓகேவா? ஆனா இந்த சஞ்சய் ராய்க்குன்னு ஒரு வக்கீல் வாதாடுறான் பாருங்களேன், அவனை என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்லுங்க. எனக்கெல்லாம் வார்த்தையே இல்லை சொல்றதுக்கு. இவ்வளோ பெரிய ஒரு அக்யூஸ்டு, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, எப்படி மனசாட்சியோட அவனுக்கு சப்போர்ட் பண்றான்? அவன் அப்பாவி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அந்த ஜட்ஜு சொல்ற, சாரி அந்த லாயர் வந்து சொல்றாராம். சரி, அந்த கர்மத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்தீப் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து இவன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க. பேக்ரவுண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. கவர்மெண்டே திணறுது, ஏன் புரியல. நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் எப்போ வருதோ உங்களுக்கு நான் உடனுக்குடன் சொல்றேன். நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற ஒரு ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த கேஸை சீரியஸாக வாட்ச் பண்றீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு லைவான அப்டேட்ஸ் சொல்லிட்டே இருக்கேன். Thank you so much for வாட்சிங் this video. Bye.